omshanti. V K Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூன் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நாம் சதா மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மகிழ்ச்சி என்பது வாழ்க்கைக்கு மிகுந்த அவசியமான சத்துணவாகும். அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க விரும்புகிறார்கள். ஆனால் அந்த மகிழ்ச்சி ஏன் நமக்கு இருப்பதில்லை என்று நாம் சிந்திக்க வேண்டும். சிலர் அப்படிப்பட்டவர்களும் உலகில் இருக்கிறார்கள். அவர்களது மகிழ்ச்சி காணாமல் போவதற்கு காரணமே இல்லை. எப்போதும் உள்ளுக்குள் அவர்கள் தொந்தரவடைந்தவர்களாக இருக்கிறார்கள். அதிகமாக யோசிக்கிறார்கள். ஏதோ கிடைக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். சிலர் தனது அதிர்ஷ்டத்தை குறைவாக நினைக்கிறார்கள். மிகுந்த உழைப்பு செய்த பின்பும் ஒன்றும் கிடைக்கவில்லை என்று நினைக்கிறார்கள். இவற்றை பார்ப்பதனால் மகிழ்ச்சி பறிபோகிறது. எல்லைக்குட்பட்ட சின்ன சின்ன ஆசைகள், உலகாயுத ஆசைகள், பொருட்கள் மீதான ஆசைகள், மனிதர்களிடம் ஏற்படக்கூடிய எதிர்பார்ப்புகள், இவை பூர்த்தி அடையாத போது மனநிலை தொந்தரவடைகிறது. இந்த உலகில் எந்த ஒரு மனிதரும் பிறருடைய அனைத்து விருப்பங்களையும் பூர்த்தி செய்ய முடியாது. ஒவ்வொரு மனிதருக்கும் சுதந்திர தன்மை இருக்கிறது. அவர்களுக்கென்று சில சிந்தனைகள் இருக்கின்றன. அவர்கள் தானாக சில விஷயங்களை செய்ய விரும்புகிறார்கள். நாம் நமது ஆசைகளை குறைத்து கொண்டே செல்வோம். காமத்தின் இச்சைகள், பேராசையின் உணர்வுகள், இவை மனதை அலைக்கழிக்கச் செய்கின்றன. குழுவில் இருக்கும்போது ஏற்படக்கூடிய பெயர், புகழ், மரியாதை மீதான ஆசைகள், எனக்கு மரியாதை கிடைக்க வேண்டும், எனது பெயர் வெளிப்பட வேண்டும், என்னை அனைத்து விஷயங்களிலும் முன்னால் வைக்க வேண்டும், எனது கருத்தை கேட்க வேண்டும், என்னிடம் கேட்காமலே அனைத்து விஷயங்களையும் செய்கிறார்களே, இப்படிப்பட்ட சிந்தனைகள் மனிதரின் மகிழ்ச்சியை பறித்து விடுகின்றன. வெறும் மகிழ்ச்சி மட்டும் பறிக்கப்படவில்லை, உள்ளார்ந்த சக்திகளும் குறைந்து போகின்றன. எந்த ஒரு மனிதர் மிகுந்த மகிழ்ச்சியாக, அதாவது ஆனந்த நிலையில் இருப்பாரோ, அவரது மூளையின் நியூரான்கள், அதாவது செல்கள் மிகவும் சுறுசுறுப்பாகி விடுகின்றன. அவை நடனமாட துவங்குகின்றன. அதன் காரணமாக ஆரோக்கியம் அதிகரிக்கிறது. சிலரோ வெளிப்புறமாக மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதற்காக லாஃபிங் கிளப் திறந்திருக்கிறார்கள். அதுவும் நல்லதுதான். ஆனால் உள்ளார்ந்த மகிழ்ச்சி என்பது உயர்ந்ததாகும். மனம் அலௌகீக மகிழ்ச்சியில், தந்தையினுடைய சந்திப்பின் கொண்டாட்டத்தில் துள்ளி குதிக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் நமக்கு என்னவெல்லாம் கிடைத்து விட்டன, என்னவெல்லாம் நாம் இந்த கண்களால் இந்த வாழ்க்கையில் கண்டிருக்கிறோம் என்று பிரம்மாவின் குழந்தைகளாகிய நாம் அனைவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
பகவானை இந்த கண்களால் நாம் கண்டிருக்கிறோம். அவரது திருவிளையாடலை கண்டிருக்கிறோம். மேலும் இறுதியில் மகாதேவருடைய உடுக்கை ஒலியையும் கேட்கப் போகிறோம். அவரது தாண்டவ நடனத்தையும் இந்த கண்களால் காணப்போகிறோம். மேலும் நமது உயர்ந்த கடமையையும் பூர்த்தி செய்வோம். இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் கிடைத்திருக்கின்றன என்று நன்றாக சிந்தித்து பார். பொதுவாக மக்கள் பிறரிடம் எதிர்பார்க்கிறார்கள், இவரிடமிருந்து எனக்கு என்ன கிடைத்தது, எனக்கு என்ன கிடைக்கப் போகிறது. ஆனால் பகவானிடமிருந்து நமக்கு என்ன கிடைத்திருக்கிறது என்பதை நாம் சிந்திப்போம். இது எத்தனை அழகான காலகட்டம். அந்த வள்ளல் தானே இறங்கி வந்து அனைத்தையும் வழங்க வந்திருக்கிறார். அவரிடமிருந்து என்னவெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம் என்பது நமது கரங்களில் தான் இருக்கிறது. எனவே நமக்கு என்னவெல்லாம் கிடைத்திருக்கின்றன, இன்னும் என்னவெல்லாம் கிடைக்கப் போகின்றன என்பதை சிந்தித்து பார்ப்போம். நமது வாசலில் யார் வந்து நின்று கொண்டிருக்கிறார்? இன்னும் நமது வாசலுக்கு என்னவெல்லாம் வந்து சேரப்போகின்றன? இந்த சிந்தனைகள் நம்மை மகிழ்ச்சியில் நெகிழச் செய்துவிடும். ஞானத்தின் சிந்தனைகள், உயர்ந்த நினைவுகள். மனதினை அமைதியாக வைத்திருப்போமானால், மனதினை உயர்ந்த சுயமரியாதையில் ஆன்மீக பெருமிதத்தில் நிலைக்கச் செய்திருப்போமானால் நமது மகிழ்ச்சி மிகுந்த அலௌகீகமானதாக ஆகிவிடும். அதனையே ஆனந்த நிலை என்று கூறப்படுகிறது, அதீந்திரிய சுகம் என்று கூறப்படுகிறது. அது நமக்கு அனுபவமாகிக் கொண்டே இருக்கும். எனவே தன்னைத்தான் சோதித்து பார்ப்போம். தேவையில்லாமல் அதிகமாக யோசித்து நாம் கலக்கத்தில் குழப்பத்தில் இல்லைதானே? யாரோ நம்மை ஏதோ கூறிவிட்டார் என்றால் அதனை பற்றி சிந்தித்து கொண்டு நாம் ஃபீலிங்கில் மாட்டிக்கொண்டு சென்சிட்டிவாக இல்லைதானே? எனவே தன்னைத்தான் சோதித்து பார்ப்போம். மேலும் பகவானுடைய குழந்தைகளாகிய நாம் மகிழ்ச்சியின் அனுபவங்களில் மூழ்கியிருப்போம். எந்த ஒரு விஷயமும் நமது மகிழ்ச்சியை பறிக்க முடியக்கூடாது. அதற்காக திட்டமிடுவோம், திடமான எண்ணம் வைப்போம். அதன் மூலம் நமது மகிழ்ச்சி வெற்றியை நோக்கி நம்மை அழைத்துச் செல்லும். omshanti.